அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு உங்க ஒரிஜினல் முகம் என்ன உங்க ஒரிஜினல் கேரக்டர் என்ன நீங்க யாருங்கறத பத்தி தான் பார்க்க போறோம் இது பார்ட் த்ரீக்கான வீடியோ பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோ ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவிட்டு அந்த இந்த வீடியோஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க பார்ட் த்ரீக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க உங்களுக்காகவே பிரத்யேகமாக இந்த வீடியோ கொடுத்துருக்கோம் பார்ட் ஒன் பார்ட் டூ வீடியோ பார்க்க பார்த்துக்கோங்க அந்த வீடியோஸ்க்கான பிளேலிஸ்ட் லிங்க் இந்த டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லயும் வேணுங்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க அங்க வீடியோக்குள்ள போலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும் புரட்டாதி நான்காம் பாதம் உத்திரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரேவதி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி மீனராசிக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் என்ன யாரை திருமணம் பண்ணா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான முக்கியமான தகவல்கள் இந்த வீடியோல கொடுக்கப்பட்டிருக்கு கொஞ்சம் கூட வீடியோவை பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் கால புருஷ தத்துவத்தின்படி பனிரெண்டாவது ராசி இந்த மீன ராசி விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம் இது குரு பகவானுடைய வீடு சுக்கர பகவான் உச்சமாகும் வீடு புதன் பகவான் நீச்சமாகும் வீடு இது இந்த ஒரே விஷயத்துல மீனராசியை பத்தி சொல்லிடலாம் பனை காசை பத்தி கவலைப்பட மாட்டாங்க அன்புல ஏமாந்துருவாங்க ரோட்ல அடிபட்டு ஒருத்தவங்க விழுந்திருக்காங்கன்னா கூட அந்த விழுந்ததுல முதல்ல காப்பாத்த கூடிய நபரா ஓடி வரவங்க யாருன்னா தான் இருப்பாங்க ஓடி வந்து ஹெல்ப் பண்றதுல அவங்கள மாதிரி வேற யாருமே இருக்க மாட்டாங்க இன்னொரு விஷயம் அவங்க துரோகியா இருந்தாலும் சரி அவங்களுக்கு இதனால பிரச்சனைகள் வந்தாலும் சரி அதை மறந்து செயலாற்றக்கூடிய நபர் யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான் வாழ்க்கையில நல்ல நெறிகள் தூய்மையான எண்ணங்கள் உண்மையான பேச்சு அதிகம் உடையவங்க யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான் ஏன் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை நீங்க உண்மை தான் உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இனிமே இது வேண்டான்னு சொன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் இப்படியே வாழ்ந்துடுறேன் அப்படிங்கிற எண்ணத்தோட வாழறவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு வரையில சொல்லணுன்னா கண்ணை பற்றி சிந்திக்காதவங்க உலகத்தில் ஒருத்தவங்க இருக்காங்கன்னா அது மீனராசிக்காரங்க தான் இவங்களை பாக்குறதுக்கே அழகா இருப்பாங்க மீனராசிக்காரங்க ஆனா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி அந்த சாமுத்திரிகா லட்சணம்ங்கிறது நல்லா பொருந்தி இருக்கும் இவங்களுக்கு தேவதை நட்சத்திரம்ங்கிற மாதிரி ஒரு விஷயம் என்னன்னா புதனில் முடியுது அதாவது நிறைவான நட்சத்திரம் நல்ல புத்திசாலியா இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க தான் நிறைய நகைச்சுவை எண்ணம் அதிகம் உடையவங்க அடுத்தவங்களை சிரிக்க வச்சு பார்க்கக்கூடிய நபர்கள் மீனராசிக்காரங்க தான் சந்தோஷத்துக்கு விலை போனவங்க மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறவங்க இவங்க தான் கள்ளம் கபடம் இல்லாத நட்பு அப்படின்னா மீனராசிக்காரங்க தான் அப்படி இருக்கும்போது மீனராசி என்பர்களுக்கு ஏன் சிம்பமும் துலாமும் ஆகாதுன்னா ஆறு எட்டு வரதுனால தான் திருமண அமைப்பில் எல்லாமே சொல்லுவாங்க துலாமோட கல்யாணம் பண்ணாதீங்க சிம்மத்தோட கல்யாணம் பண்ணாதீங்கன்னு சொல்லுவாங்க மீறி பண்ணிங்கன்னா ஒரு சில பரிகாரங்கள் பண்ணிங்கன்னா தான் உங்க வாழ்க்கை நிறைவானதா இருக்கும் அதே மாதிரி மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பான்மை அதிகம் இருக்கும் உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி கட்டிய மனைவியா இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்களுக்கு பிடிச்சு போச்சுன்னா விட்டு கொடுத்து போவாங்க விட்டு கொடுத்து போறது மட்டும் இல்லாம தட்டி கொடுத்து வாழ்க்கையை கொண்டு போவாங்க அவங்களுக்கு அனுசரணையா பேசி சந்தோஷப்படுத்தி அவங்களை பூஸ்ட் அப் பண்ணக்கூடிய நபர்கள் யாருன்னா மீனராசிக்காரங்க தான் உடன் பிறந்தவர்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க உடன் பிறந்தவர்களுடைய நலனில் அதிக அக்கறை எடுத்து செயல்படுறவங்க யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான் மீன மீனராசிக்காரங்களை பொறுத்தவரைக்கும் பிரிச்சு எடை போடவே முடியாது எந்த ஒரு விஷயத்தையுமே சரி யோசிச்சு புத்திசாலித்தனமா நிதானமா செய்வாங்க இவங்களை நாம சோம்பேறின்னு நினைச்சோம்னா நம்ம தான் ஏமாந்து போவோம் ஏன்னா இவங்களுடைய சோம்பேறித்தனம் மூளைக்கல்ல இவங்க வேலைக்கு தான் யோசிச்சு நிதானமா கரெக்டாக ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது ஒவ்வொரு மீனராசி என்பர்களுக்கும் உண்டு மீனராசியை பொறுத்தவரைக்கும் அதாவது மேல் மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க ஜாதி ரீதியா இல்ல ஆலோசனை ரீதியாவோ தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ நல்ல ஆலோசனை நல்ல முக்கியமான ஒரு இடத்துல இவங்களை உட்கார வச்சா இருவர் செய்யும் வேலையை இவங்க ஒருவரா செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு மீனராசி ராசி உண்டு ஆனால் நெகட்டிவ்னு பார்த்தா கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை எப்போவுமே இருக்கும் இவங்க கிட்ட அதுதான் இவங்க கிட்ட இருக்க பெரிய ட்ராபேக்கே இந்த தாழ்வு மனப்பான்மை மட்டும் இல்லை சிறிது சந்தேக குணமும் இவங்களுக்கு உண்டு அதாவது ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டா என்ன பண்ணுறது இவங்க அப்படி செஞ்சுட்டா என்ன பண்ணுறது இவங்க இப்படி செஞ்சுட்டா என்ன பண்ணுறது இந்த மாதிரியான ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா அடிப்பட்டு அடிப்பட்டு மேலே வரவங்களுக்கு நேச்சுரலாகவே ஒரு பயம் இருக்கும் இல்லையா அந்த பயம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அது சந்தேகமாவும் சில நேரத்துல மாறுங்கிறது இயல்பான விஷயம்தான் இந்த ரகசிய நடவடிக்கைகள்ங்கிறது அதிகமாக இருக்கும் இவங்க கிட்ட என்ன செய்வாங்கன்னா முக்கியமா யார பத்தியும் ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க தன்னுடைய செயல் நியாயமா இருந்தா அதை தீர்க்கமா செஞ்சு முடிப்பாங்க வெற்றிங்கிற இலக்கை அதிகமாக கொண்டு செயல்படுவாங்க கடின போராட்டமே வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாமல் உண்மைக்காக தைரியமாக நிற்பாங்க அதில் பிரச்சனைகள் வந்தாலும் அனுபவிப்பாங்க உற்ற நண்பர்கள் மனைவியோ கணவனோ உடன் பிறந்தவர்களோ அம்மாவோ அப்பாவோ யாராக இருந்தாலும் சரி அன்பு காட்டினா அவங்களுக்காக தன்னுடைய மான மரியாதையை இழந்து நிற்பாங்க இதுதான் உண்மை பேச்சு வந்து கரெக்டான பேச்சாக இருக்கும் சில நேரத்தில் இவங்களுடைய பேச்சை நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு அடக்கியாலும் தன்மை உடையவங்களா இருப்பாங்க அதே நேரத்துல தோல்விகள் இல்லாம வாழ்க்கை இருக்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா மீனராசி அன்பர்களுக்கு நிறைய தோல்விகள்ங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்கும் அதுதான் முக்கியமான விஷயம் ஒவ்வொரு முறையும் சிந்திச்சு செயல்பட்டா கூட ஏதாவது ஒரு சின்ன தடங்கல்கள் வந்துடும் அந்த தடங்கல்களை உடைச்சிட்டு தகர்த்தெறிந்தால் வாழ்க்கை இவங்களுக்கு சிறப்பா இருக்கும் மீனராசி அன்பர்களை சாதாரணமாக இட போற்ற முடியாது இரட்டை மைண்ட் உடையவங்க இவங்க ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆன்மீக உணர்வு இருக்கும் ஒரு பக்கம் பொருளாதாரம் இந்த மாதிரியான எண்ணம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இவங்க எந்த நேரத்துல எந்த முடிவு எடுப்பாங்க அப்படிங்கறது யாராலும் சொல்ல முடியாது ஆனா உள்ளுக்குள்ள ஆழமான ஆன்மீக ஈடுபாடு உடையவங்க யாருன்னா இந்த மீனராசி அன்பர்கள் தான் இவங்களை பொறுத்த வரைக்கும் கனவுகள்ங்கிறது கொஞ்சம் பெருசாவும் அதிகமாகவும் இருக்கும் எப்போதுமே கனவுகள்னு பார்த்தா பிரம்மாண்ட அமைப்புகள் இவங்களுக்கு கனவுல நிறைய இருக்கும் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய அமைப்புடைய ராசிங்கிறதுனால கனவுகள் எண்ணங்கள் எல்லாமே கொஞ்சம் அதிகமாகவே காண்பாங்க இவங்க அதிகமாக கனவு கண்டு கொஞ்சமா நடக்கும் பல ஏமாற்றங்கள் பல வருத்தங்கள் ஏற்படுதுன்னே சொல்லலாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்பு ஒருத்தவங்க மேலே நிறைய வைக்க மாட்டாங்க ஆனா வச்சுட்டாங்கன்னா அவங்கள நம்மளால சாட்டிஸ்ஃபை பண்ணவே முடியாது அந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தினாலும் பெருசா இவங்க திருப்தி அடைய மாட்டாங்கிறது தான் உண்மை ரொம்ப எமோஷனல் டைப்பா இருப்பாங்க மனசுக்கு சிறிது காயம் ஏற்பட்டாலுமே அதை அப்படியே போட்டு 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 மனசுல அதை பத்தியே திங்க் பண்ணி திங்க் பண்ணி அதுலேருந்து இருந்து அவ்வளவு சீக்கிரமா இவங்க வெளியில வர மாட்டாங்க காதல் தோல்விகளை அதிகமாக சந்தித்து அதுல ஏமாற்றம் அடைந்த ஒவ்வொரு மீனராசி என்பவர்களும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அதையே நினைச்சிட்டு ஒரு விஷயம் நமக்கு சரியில்லை நம்மள துரோகம் பண்ணிட்டாங்க நம்மளை ஏமாத்திட்டாங்கன்னு தெரிஞ்சும் அதுல போய் விழது யாருன்னா இந்த மீனராசிக்காரங்க தான் மறுபடியும் மறுபடியும் அன்பால் ஒருத்தவங்களை வீழ்த்த முடியும்னாலும் சரி மறுபடியும் மறுபடியும் ஒருத்தவங்களை அன்பால ஏமாற்ற முடியும் அப்படின்னா அது மீனராசிக்காரங்க தான் வெளிப்படையாவே சொல்லலாம் பத்து பேர்ல ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் ஒவ்வொரு மாதிரி பழகிற அமைப்பு இவங்க கிட்ட இருக்காது பத்து பேர்கிட்டயும் ஒரே மாதிரி பழகுவாங்க அது விருப்பு வெறுப்பு இல்லாம வேலை பார்க்கும் இடமா இருந்தாலும் சரி ஒரே மாதிரி இருப்பாங்க யாருடைய மனசையும் எளிதில் காயப்படுத்தவோ புண்படுத்தவோ மாட்டாங்க தன்னால் ஒருத்தவங்க விழுந்து போகிறாங்கங்கிற வரலாறு இல்லாத அமைப்பு யாருக்குன்னா இந்த மீனராசி அன்பர்களுக்கு தான் மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் வைகாசி அதே மாதிரி ஆவணி தை இந்த மூன்று மாதமும் திருமணத்துக்கான அருமையான மாதங்கள்னு சொல்லலாம் உங்களுக்கு இந்த மூன்று மாதங்களை நீங்க ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக திருமண அமைப்புங்கிறது உங்களுக்கு நூறு உண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு இரண்டாம் இடம் மற்றும் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணங்கிறதும் சரி வேலை வாய்ப்பும் சரி உங்களுடைய குடும்பஸ்தானமும் சரி நல்லாவே இருக்குது அதனால் நீங்கள் மகிழ்ச்சி பொங்க வாழ்க்கையை கண்டிப்பாக வாழலாம் உங்களுடைய இடது கையில் மோதிர விரலில் நீங்கள் என்ன நகை அணிந்தாலும் சரி ஒரு டைமனோ இல்லை வெள்ளியோ இல்லை தங்கம் எது அணிஞ்சாலும் சரி உங்களுக்கு பிரச்சனை வராது ஒரு சிலருக்கு அவங்க சுயஜாதகத்தை பொறுத்து மாற்றி அணிஞ்சிக்கலாம் பொதுவாக மீனராசி அன்பர்களுக்கு குருவின் ஆதிக்கம் இருக்கிறதுனால அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணணுங்கிற எண்ணம் எப்போவுமே மனசில் இருந்துக்கிட்டே இருக்கும் அதை விட்டுருங்க நீங்கள் சொல்கிறத கேட்கலன்னா அதுக்கு ரொம்ப எஃபர்ட் எடுக்காதீங்க எப்பவும் போல இருங்க அதுதான் உங்களுக்கு நல்லது ஒரு இடத்துல பிரச்சனை அப்படின்னு குடும்பத்திலையே கூட பிரச்சனைனா நின்று போட்டி போட்டு இருந்து சமாளிக்கக்கூடிய வல்லமை உடைய நீங்கள் தேவையில்லாத இடத்துல பிரச்சனைனா மீன் மாதிரி எஸ்கேப் ஆகிடுவீங்க இந்த ரெண்டு குணமுமே உங்களுக்கு உண்டு அதுதான் உண்மை ரொம்ப சென்சிட்டிவான பர்சனாக இருந்தாலுமே நேர்மையா இருப்பீங்க குடும்பம் வேறு பொருளாதாரம் வேறு பிஸ்னஸ் வேற பழக்கம் வேற அப்படிங்கிற தனித்துவ மனநிலை இருந்தாலும் நிறைய ரகசியங்கள்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும் இவங்களை புரிஞ்சுக்கிறதுங்கிறது பெரிய போராட்டமாவே இருக்கும் இவங்க மனசுல என்ன ஓடுது பத்து நாள் இவங்களோட பழகிட்டும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நம்மளால ஜட்ஜ் பண்ணவே முடியாது எவ்வளோ பழக்கனாலும் இவங்களை பத்தி முடியாது அதே நேரத்துல காம உணர்வுகள் ரொம்ப அதிகமாக உடையவங்க இந்த மீன ராசிக்காரங்க குரு பகவானுடைய அமைப்பு இருக்கிறதுனால ட்ரீம்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால கற்பனை திறன் அதிகம் இருக்கும் ரிசர்ச் சைடு இவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு புதுசா வர விஷயங்கள் புதிய டெக்னாலஜி உதாரணத்துக்கே டெக்னாலஜி இந்த மாதிரி புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான ஆர்வம் இவங்க கிட்ட அதிகம் இருக்கும் கற்பனை திறன் யாருக்கு அதிகமாக இருக்கோ அவங்களால தான் புதிய படைப்புகளை உருவாக்க முடியும் ஸோ மீனராசி என்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய படைப்புகளை நிச்சயமாக உருவாக்குவாங்க மீனராசியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி ரொம்ப யதார்த்தமாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க இவங்களுக்கு பயமே தோல்வி தான் தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற பயத்திலேயே பல இடங்களில் மனசு விட்டு போயிடுவாங்க குடும்பம்தான் இவங்களுக்கு முட்டுக்கட்டையா இருக்கும் இவங்களை முன்னேற விடாம தடுக்கிறது யாருன்னா இவங்களுடைய அன்பும் தீராத ஏமாற்றமும் குடும்பம்தான் இவங்களுக்கு தோல்வியே எல்லை மீறிய காதல் பல வழியை உருவாக்குங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் யோசிச்சு செய்யுங்க காதலில் அதிகமாக வசப்படுவதும் ஏமாறுவதும் இந்த மீனராசிக்காரங்க தான் மீனராசிக்காரங்களை ராசிக்காரங்க பொறுத்தவரை கடைசியாக ஒரே ஒரு விஷயம் யார் வேணா பழகுங்க என்ன வேணா செய்யுங்க தப்பே இல்லை ஆனா முடிவுங்கிறத உங்கள் சார்ந்த முடிவை நீங்க மட்டும் எடுங்க அடுத்தவங்க முடிவெடுக்கிறதுக்கு உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க முடிவெடுக்கிறதுக்கு நீங்க எப்பவுமே அனுமதி தராதிங்க இது மட்டும் மனசுல வச்சுக்கோங்க கடைசியாக ஒரு விஷயம் முருகப்பெருமான அதிகமாக வணங்குங்க மீனராசி என்பர்களுக்கு வாழ்க்கையில பல வெற்றிகள்ங்கிறது கண்டிப்பா முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுப்பார் மிருகசிரிஷம் நட்சத்திரம் துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரம் இந்த மூன்று பேரும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு அதாவது இருக்கிறதுக்கு ரொம்ப தகுதியானவங்களா இருப்பாங்க அதே மாதிரி மீனராசி சம்பந்தப்பட்ட நான்காம் பாகம் நிறைய தகவல்கள் அத்தியாவசியமான தகவல்கள் நான்காம் பாகமா குடிய சீக்கிரத்தில் வீடியோ கொடுக்க போறோம் அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்